Hey guys, welcome to N studio. So நம்ம STR அவர்களுடைய Arasan படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு STR அவர்கள் அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், மலேசியாவில் ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போன நம்ம STR அவர்கள் அங்கே ஃபேன்ஸோட எடுத்துக்கிட்ட நிறைய வீடியோஸ் அண்ட் இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஃபேன்ஸுக்கு ஒரு சில அறிவுரையும் கூறியிருக்காரு. ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9ஆம் தேதி மதுரையில் Arasan ஷூட்டிங் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ மதுரையில் தான் இந்த ஒரு ஷூட்டிங்கிறது நிறைய நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் நியூஸ் கேள்விப்பட்டேன். ஸோ கேள்விப்பட்ட மாதிரியே மதுரைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷெடியூல போகிறாங்க. ஸோ வேற லெவலில் இருக்க போது. ஸோ இன்ன வரைக்கும் இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ கண்டிப்பாக வேற லெவலில் இருக்க போகுது. அண்ட் நம்ம STR அவர்களுடைய லுக்குன்றது வெறித்தனமா இருக்குன்னு தான் சொன்னோம். ஸோ க்ளீன் சேவ் பண்ணிட்டு வேற லெவலில் இருக்காரு. ஸோ அதான் அந்த ஒரு ப்ரோமோ வீடியோல பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இருக்காரு. ஸோ வெறித்தனமா இருக்கு. ஸோ முன்னாடி முடியெல்லாம் வெறித்தனமா வச்சிருக்காரு, பின்னாடி ஃபங்க்லாம் விட்டு வேற மாதிரி இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ செம்ம மாசா இருக்காரு. ஸோ இந்த போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியா செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து Arasan படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ வெறித்தனமா படத்தை எடுக்க போறாங்க. ஸோ நம்ம வெற்றிமாறன் அவர்கள் வேற லெவல் சம்பவம் பண்ண போறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படத்தோட நெக்ஸ்ட் அப்டேட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த படத்துல விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ வேற லெவலில் இருக்க போகுது. நம்ம சிம்பு அண்ட் விஜய் சேதுபதி ரெண்டு பேரும் சேர்ந்து வேற லெவல் நடிக்க போறாங்க. ஸோ படம்ன்றது வெறித்தனமா வரப்போகுது. ஸோ படத்தோட ரிலீஸ்ன்றது தீபாவளிக்கு தான் பிளான் பண்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அஃபீஷியல் டேட் எப்படி லாக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம STR அவர்கள் ரீசெண்டாக மலேசியாவுக்கு போகும்போது அங்கே எடுக்கப்பட்ட போட்டோஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம STR அவருடைய லுக் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது மட்டும் இல்லாம டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுவும் மதுரையில தான் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற மூவிஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.